ॐ नमो सद्गुरु श्री शङ्कर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். முந்தைய காணொளியில் மகாராஜின் உருவ அமைப்பை பற்றியும் அவர் சமாதி கோவிலை பற்றியும் அறிந்து கொண்டோம். இந்த காணொளியில் மகாராஜின் பிறப்பு பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மகாராஜுடைய பிறப்பு பற்றி மூன்று விதமாக கூறப்படுகின்றது. அந்த மூன்று விதங்களைத்தான் நாம் இப்போது விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது கதை. நாசிக்குக்கு அருகில் சட்டானா தாலுகாவில் அந்தாப்பூர் என்னும் கிராமத்தில் சிம்னாஜி என்கிறவர் வசித்து வந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. அதனால் குழந்தை வரம் வேண்டி அனுதினமும் அவர் பரமசிவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதில் கிராமத்துக்கு வெளியே இருக்கும் ஒரு புதரில் அவர் ஒரு குழந்தையை கண்டெடுப்பது போன்ற ஒரு காட்சியை கண்டார். இந்த கனவை ஒரு தெய்வீக காட்சியாக அவர் எடுத்துக்கொண்டு கிராமத்தின் காடுகளுக்கெல்லாம் சென்று குழந்தையை தேடினார். அவருடைய நம்பிக்கை வீணாகவில்லை. அவர் நினைத்தது போலவே ஒரு புதருக்கு அருகே இரண்டு வயதுடைய ஒரு பாலகனை கண்டார். அந்த குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வந்து சங்கர் என்று சிம்னாஜி தம்பதியினர் பெயரிட்டனர். பகவான் சங்கரரே தனக்கு அளித்த பரிசு இந்த குழந்தை என்று அவர்கள் கருதினர். சங்கர் சிறு வயதாக இருக்கும் போதே தனியாக காட்டுக்கு சென்று தியானம் செய்துவிட்டு இரவு நேரத்தில் வீடு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் சங்கர் தன் வளர்ப்பு பெற்றோரிடம் சென்று அவர்களுக்கு சீக்கிரமே ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று சூசகமாக கூறினார். சங்கர் கூறியது போலவே சில காலங்களில் அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. உடனே சங்கரும் அவர்களுடைய வீட்டை விட்டு கிளம்பி இமயமலைக்கு சென்று விட்டார். அந்தாப்பூரில் சிறிய குன்று ஒன்று உண்டு. அந்த குன்றின் மேல் இப்போது தாவல் மாலிக் பாபாவுடைய தர்கா இருக்கிறது. அந்த குன்றில்தான் மகாராஜ் கண்டெடுக்கப்பட்டார் என்று கூறுகின்றனர். சிம்னாஜியுடைய குடிசை இருந்த இடத்தில் இப்போது ஸ்ரீ சங்கர் மகாராஜ் பிரகத்ஸ்தான் க்ஷேத்திரம் என்கிற கோவில் ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. இப்போதும் அந்தாப்பூரில் சிம்னாஜியுடைய சந்ததியினர் வாழ்ந்து வருகிறார்கள். அந்தாப்பூர் கோவிலில் மகாராஜுடைய உருவச்சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சிவலிங்கம், நந்தி, மாருதி மற்றும் ஒரு கணபதி மூர்த்திகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
அந்த சிலைகள் அங்கு ஒரு சுவாரஸ்யமான விதத்தில் வந்து சேர்ந்தன. அதை பற்றி தான் நாம் இப்போது அறிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு முறை மகாராஜ் அந்தாப்பூரில் இருந்தபோது ஒருவர் அவரை தரிசனம் செய்ய வந்தார். அவரிடம் மகாராஜ், நான் உனக்கு புதையல் எடுத்து தருகிறேன் வா என்று கூறிவிட்டு ஒரு புளிய மரத்தின் அருகில் அழைத்துச் சென்று அதற்கு கீழ் தோண்டுமாறு கூறினார். வந்தவர், ஆஹா, நமக்கு செல்வம் கிடைக்கப் போகிறது, இது மட்டும் கிடைத்தால் என் பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்கிற குதூகலத்துடன் வேகமாக தோண்டினார். அப்போது அவருடன் சேர்ந்து சில கிராமத்தினரும் தோண்டத் தொடங்கினர். சில அடிகள் தோண்டியவுடன் அங்கு கடவுளின் திருவுருவச் சிலைகள் தென்பட்டன. பணம் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்புடன் இருந்தவர்களுக்கு இது ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. அந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம், நந்தி, மாருதி, ஒரு கணபதி சிலைகள் இருந்தன. அவற்றை வெளியே எடுக்க அனைவரும் முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. கயிறு கட்டி இழுக்கலாம் என்று முயற்சி செய்த போதும் சிலைகள் துளி கூட அசையவில்லை. இவை அனைத்தையும் மகாராஜ் சிரித்து கொண்டே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு மகாராஜ் அந்த குழிக்குள் குதித்து அந்த சிலைகளின் மீது தன் விரலை வைத்தார். அடுத்த நொடியே அவர்களால் மாருதி சிலையை வெளியே எடுக்க முடிந்தது. அடுத்தடுத்து அனைத்து சிலைகளும் எடுக்கப்பட்டன. இப்போது அவை அனைத்தும் இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்படுகின்றன. இந்த கோவிலின் புகைப்படம் மற்றும் இந்த சிலைகளின் படங்களை நான் இந்த வீடியோவின் இறுதியில் அளிக்கிறேன். அனைவரும் தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்தாப்பூர் என்கிற இந்த ஊர் ஷிரடியிலிருந்து சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கண்டிப்பாக அந்த இடத்திற்கு சென்று அனைவரும் தரிசனம் செய்து புண்ணியம் அடையுங்கள். இந்த கதையை கவனித்தீர்கள் என்றால், புதையல் என்று கூறியவுடன் நாம் அனைவரும் கருதுவது பணத்தை மட்டும்தான். ஆனால் குருமார்களோ நமக்கு ஞானம் என்னும் செல்வத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் நாமோ மீண்டும் மீண்டும் லௌகீகமான விஷயங்களை அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பணம் மனிதனுக்கு கண்டிப்பாக தேவைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். நம் எண்ணம், சொல், செயல் மூன்றும் சரியாக இருந்து குருவின் மீது நம்பிக்கையும் சரணாகதியும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நம்முடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து நம்மை ஞானத்தை நோக்கி இழுத்து சென்று விடுவார்கள் அல்லவா? அதனால் நாம் குருவிடம் நம் கஷ்டங்களிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக பிரார்த்தனை செய்வதற்கு பதில் எனக்கு ஞானம் வேண்டும், முக்தி வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் முதலில் நம்மை நம் கர்ம பந்தங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும். ஆகவே அவர்கள் நம் கர்மா தொடர்பான அனைத்து கஷ்டங்களையும் சரி செய்து விடுவார்கள்.
என்று நாம் உறுதியாக இதை நம்ப வேண்டும். அதுதான் உண்மையான குரு பக்தி, சரணாகதி. உண்மையான குரு பக்தியுடன் குருவை முழுமையான நம்பிக்கையுடன் சரணடைவோமாக என்று கூறி இந்த காணொளியை முடிக்கிறேன். அடுத்த காணொளியில் மகாராஜின் பிறப்பின் கதைகளை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
ॐ नमो सद्गुरु श्री शङ्कर महाराजाय नमो नमः। ॐ नमो सद्गुरु श्री शङ्कर महाराजाय नमो नमः। ॐ नमो सद्गुरु श्री शङ्कर महाराजाय नमो नमः। ॐ नमो सद्गुरु श्री शङ्कर महाराजाय नमो नमः।
नौका किनाऱ्याला लावा. शंकर महाराजा माझी नौका किनाऱ्याला लावा. हे भगवंता दीन दयाळा, शरण मी आलो तुला. शंकर महाराजा माझी नौका किनाऱ्याला लावा. शंकर महाराजा माझी नौका किनाऱ्याला लावा.